இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேண்டி மட்டக்களப்பு மாவட்டத்தின் சகல பணிகளையும் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி இருபது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக நானூற்றி நாற்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு இடம்பெறுவதோடு வேட்புமனு கோரிக்கை தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கிணங்க எமது மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் மூன்றாம் திகதி அரை ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் மூன்றாம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பத்தொன்பதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை சுயேட்சை குழுக்கள், அரசியல் கட்சிகள் கட்டுப்பணத்தினை தேர்தல் அலுவலகத்தில் செலுத்த முடியும். அதேபோல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினேழாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலக கோட்டையில் அமைந்துள்ள மாவட்ட செயலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இதன் அடிப்படையில் மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இந்த தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இதில் மட்டக்களப்பு மாநகர சபையில் இருபது வட்டாரங்களில் இருந்தும் அதே போல மேலதிக உறுப்பினர்களில் இருந்தும் மொத்தமாக முப்பத்தி மூன்று பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். இதில் அறுபத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் எழுபதாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். ஏறாவூர் நகர சபையில் பதினாறு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தோரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். காத்தான்குடி நகர சபையில் பதினாறு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வேண்டி முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். ஏறாவூர் பற்று பிரதேச சபையில் முப்பது பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி அறுபத்தி ஏழாயிரத்து நானூற்று ஐம்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். கோரளைப்பற்று பிரதேச சபையில் இருபத்தி மூன்று பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி ஐம்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபையில் பதினைந்து பதினெட்டு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபையில் பதினெட்டு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபதாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையில் இருபது பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி ஐம்பதாயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் முப்பத்தொரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை மேற்கு பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்து ஐயாயிரத்து எழுநூற்றி இருபத்தி மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள்.
மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அதே போல போரதீவு பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி முப்பத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபை, ஏறாவூர், காத்தான்குடி ஆகிய நகர சபைகளுக்கும் ஏனைய ஒன்பது பிரதேச சபைகளுக்குமான தேர்தல் தான் இடம்பெற இருக்கின்றது. இதில் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி நான்கு வட்டாரங்களில் இருந்து நூற்று நாற்பத்தி ஆறு பேர் தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள். மண்முனை தென்னெருவில் பற்றி களுவாஞ்சிக்குடி வட்டாரத்தில் இரண்டு அங்கத்தவர்களும், கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபையில் ஒரு வட்டாரத்தில் இரண்டு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்படுகின்ற இருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் தேர்தல் பிணக்குகள் தீர்க்கும் நிலையத்தின் பணிகள் எதிர்வரும் பதினேழாம் திகதியிலிருந்து ஆரம்பமாகும். இது பிணக்குகள் தீர்க்கும் நிலையமானது மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் இயங்குவதுடன் தேர்தல் வன்முறைகளுடன் தொடர்புடைய முறைப்பாடுகள் காணப்படின் பொதுமக்கள் நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் இலக்கத்தின் மூலமாகவோ அல்லது தொலைபேசியின் ஊடாகவோ அல்லது இமெயிலின் ஊடாகவோ தங்களது முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும். மட்டக்களப்பு தேர்தல் அலுவலகத்தினால் மாவட்டத்தின் தேர்தல் பணிகளுக்கான சகல பணிகளை நாங்கள் தற்போது முன்னெடுத்து வருகின்றோம்.
சார், இப்போ.
இன்று வரை மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக முப்பது கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கின்றது.